விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஆறாவது திருநாமம் பூதபிருத்தே நமஹ. திருவரங்கத்தில் ஒரு ஏழை வைணவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பல குழந்தைகள். திருவரங்க கோவிலில் பிரசாதம் வழங்கப்படும் நேரம் பார்த்து வந்து குழந்தைகளோடு நின்று கொள்வார். ஆனால் கைங்கரியம் என்ற தொண்டு வகைகள் எதையும் அவர் செய்ய மாட்டார். பிரசாத நேரத்திற்கு மட்டும் வந்து முண்டியடித்து நின்று கொள்வார். அதனால் பிரசாதம் வழங்குபவர்களுக்கு எரிச்சல் ஏற்பட்டது. அவரை விரட்டுவார்கள். இது பல நாட்களாக நடந்து வந்தன. அதை ஒரு நாள் ராமானுஜர் கண்ணுற்றார். பார்த்ததும் அந்த ஏழை வைணவரை அழைத்து, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? இங்கு ஏதேனும் தொண்டு செய்து பிறகு பிரசாதம் வாங்கிக் கொள்ளலாமே, அதுதானே முறை என்றார். இவ்வளவு பேருக்கு தர வேண்டும் அல்லவா என்று கேட்டார். இல்லை, எனக்கு வேதம் தெரியாது, தொண்டுகள் செய்ய எனக்கு தெரியாது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சில வரிகள் மட்டும் தெரியும், அவ்வளவே என்றார். எங்கே சொல்லுங்கள் என்று கேட்டார். விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபுகு பூதகிருத் பூதபிருத் என்று சொல்லி அதோடு நிறுத்தி கொண்டார். அதையே திருப்பி திருப்பி சொல்லலானார். அப்பொழுது என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஏழை வைணவர் ராமானுஜரனுடைய காலில் விழுந்தார். பூதபிருத் என்ற ஆறாவது திருநாமத்தை அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? பூதபிருத்தே நமஹா என்று தொடர்ந்து ஜபித்து வாருங்கள், உணவு உங்களை தேடி வரும், நீங்கள் தேட வேண்டியது இல்லை என்றார். அடுத்த நாள் முதல் அரங்கன் கோவிலில் அவரை காணோம். யாரும் அதை பற்றி தேடி பார்க்கவும் எண்ணவில்லை. ஆனால் ராமானுஜருக்கோ வியப்பு, என்ன நடந்ததாக இருக்கும் என்று. சில நாட்கள் சென்றன. தினமும் அரங்கனுக்கு வைக்கப்படும் பிரசாதத்தில் பாதி அளவு காணாமல் போய்க் கொண்டிருந்தது. எல்லோருக்கும் ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டது. என்றைக்கு அந்த ஏழை வைணவரை அனுப்பினோமோ அன்றையிலிருந்து தான் இது நடக்கிறது என்று முடிவு செய்தார்கள். அந்த ஏழை வைணவர் இப்பொழுது எங்கிருக்கிறார், தேடி கண்டுபிடித்து வாருங்கள் என்று ராமானுஜர் அறிவித்தார். அவர் கொள்ளிடத்து வடக்கு கரையில் ஒரு சிறு குடிசையில் தங்கிக் கொண்டு சிறு சிறு தொழில்களை, ஏதோ துளசி மாலை கட்டுவது இது போன்ற செயல்களை செய்து வந்தார். அதில் சிறு வருவாய் ஈட்டினாலும் கூட அங்கு நிம்மதியாக வாழ்ந்து வந்தார். ராமானுஜரே அந்த பக்கம் போகும் பொழுது அவரை கண்ணுற்றார். காலிலே விழுந்து வணங்கினார் அந்த ஏழை வைணவர். ராமானுஜர் ஆசிகளை வழங்கி, நீங்கள் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றார். எல்லாம் உங்கள் தயைதான். உங்களுடைய சிஷ்யர் ஒருவர் தினமும் எனக்கு பிரசாதம் கொண்டு வந்து நிறைய தருகிறார்.
நம்மை காத்து ரட்சிப்பான் என்பதில் ஐயமேதுமில்லை. நன்றி.
நானும் சில சில தொழில்களை செய்து கொண்டிருக்கிறேன். உங்கள் தயையில் நான் வாழ்கிறேன் என்றார்.
என்னுடைய சிஷ்யனா? யார் அது என்று கேட்டார் ராமானுஜர். அது ஆம், அவர் பெயர் ஞாபகம் இருக்கிறது, பெயரை கூட கேட்டேனே, அழகிய மணவாள ராமானுஜதாசன் என்று சொன்னான். ஏனென்றால் அது ஒரு 7-8 வயது சிறுவன். கோவிலுக்கு அருகில் இருந்து கொண்டு இடையூறு வேண்டாம் என்று நான் இங்கே வந்து தங்கிய அந்த நாள் முதல் எனக்கு பிரசாதம் வழங்கி வருகிறான் அந்த சிறுவன். நீங்கள் அனுப்பித்தான் என்றார். நான் யாரையும் அனுப்பவில்லை. பூதபிருத் என்ற திருநாமத்திற்கு எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பவன் என்று பொருள். பூதபிருத்தே நமக என்று ஜபம் செய்த உமக்கு பூதபிருத் ஆன அரங்கன் தானே வந்து சத்துள்ள உணவை வழங்கியுள்ளான் என்று ராமானுஜர் வாழ்த்தினார். அந்த ஏழை அதை கேட்டு கண்ணீர் சிந்தினார் ஆனந்தமாக. பூதபிருத்தே நமக என்ற விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஆறாவது திருநாமம் ஜபிக்கும் அடியார்களுக்கெல்லாம் உணவளிப்பவன் என்று பொருள். அப்படியானால் உட்கார்ந்து கொண்டால் உணவு கிடைக்குமா, எந்த வேலைக்கும் செல்லாமல் என்று ஒரு கேள்வியை எழுப்பி விடாதீர்கள். நீங்கள் எவ்வளவுதான் வேலைக்கு சென்று சம்பாதித்தாலும் அந்த பணத்தை நாம் உண்ண முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள உண்ணும் பொருள்களாக படைத்தவை யாவும் அந்த இறைவன்தானே. அதனால் அதற்கு நன்றி சொல்ல வேண்டும். பூதபிருத்தே நமஹ.